ஜாபி தேர்தல் மிகவும் சிறப்பாக பிரச்சனைகள் குறைவாகத்தான் போய்கொண்டிருக்கிறதாகத்தான் தகவல்கள் தெரியப்படுத்துகின்றது இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் குறிப்பாக நான்கு நாற்பத்தோரு படிப்பாளர்கள் இருக்கணும் இதில் வந்து ஐம்பது பேருக்கு பெற்றால் தான் பார்க்க வேணாம் வரலாம் இருக்கும்போது எவ்வாறு சாத்தியமாகும் நம்முடைய தேர்தல் நாற்பது பேர் தான் பதினஞ்சு கிழக்கு அறுபது கோடி ரூபாய் காசு ஜனாதிபதியினால் ஒதுக்கப்பட்டதாகவும் அதே போன்று ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவ்வாறு காசு ஒதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுது அதே நேரத்திலே குறித்தபடி சொல்லவில்லை பல்வேறு சர்ச்சைகளான சர்ச்சைகளும் கருத்துக்களும் பரிமாறப்பட்டு வருகிறது உண்மையிலேயே ஜனாதிபதியினால் நேரடியாக அந்த காசு ஒதுக்கப்பட்டது அல்லி பன்முகப்படுத்தப்பட்ட நிதியின் அடிப்படையில் கோரிக்கை விடுக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் எதிர்பேரசியல் நடத்துகிற நாடாளுமன்ற தமிழ் உறுப்பினர்களுக்கும் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகத்தான் நான் எனக்கு தெரிய தற்பொழுது தமிழ் பிரதிநிதி அவருக்கு தெரிவித்துவதற்கான முஸ்திப்புகள் வடக்கு கிழக்கு நடைபெற்றது அதற்கான முதலாவது கூட்டம் கூட நேற்றைய தினம் முள்ளத்தீவில் நடைபெற்றிருந்தது இந்த நிலையிலே நீங்கள் ஆளுந்தரப்பினை அதாவது அணி விக்னவ் சிங் ஆதரிக்கின்ற அமைச்சர் என்ற வகையிலே இந்த பொதுக்கொழிப்பாளர் வடக்கு கிழக்கில் எவ்வாறு செல்வாக்கை செலுத்தப்போது இருந்தாலும் நான் பலரோடு கலந்துரையாடியதுக்கு அமைவாக இல்லை பலரிடமிருந்து கிரைச்சி கொண்டதுக்கு அமைவாக அந்த பொது வேட்பாளர் எண்ணம் குறித்து அல்லது அந்த வேட்பாளர் குறித்து மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்கும் சாதகமான அபிப்பிராயம் இருப்பதாக தெரியவில்லை ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் ஆகியோரம் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் ரணை விக்ரம் சிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் உண்மையிலே தமிழ் மக்களுக்கான நீண்ட கால பிரச்சனைகள் அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம் அரசியல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் என்ன அடிப்படையிலே நீங்கள் அவருக்கு ஆதரவையும் வழங்கியிருக்கிறீர்கள் என்பது இதுவரை நீங்கள் கூறியிருக்கவில்லை என்று நம்புகிறேன் அதை மக்கள் வேட்பாளராக அறிவிக்கப்படும் அதாவது நாடு ஒரு விக்கட்டான பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கில் இன்றைக்கி ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டி போட முன்வந்திருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் அன்றைய ஜனாதிபதி கோட்டாபர் ராஜபக்ஷ தூக்கு நாட்டை பொறுப்படுத்தி இந்த இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு எடுக்குமாறு தனக்கு உதவுமாறு ஆனால் ஜனாதிபர் ரணவிக்ரமசிங்க தவிர மற்ற யாரும் இந்த ஜனாதிபதி தத்தொணிவோடு வந்து இன்றைக்கு தன்னுடைய ஆற்றலை வெள்ளமையை வெளிப்படுத்தி இருக்கின்ற தென்னால் இந்த பிரச்சனைக்கு காண முடியும் என்று அந்த வகையில் அண்டையிலிருந்தே நான் அவருக்கு தான் ஆதரவளித்த வெளிப்படையாக ஆதரவளித்து வந்தனேன் அதே நேரம் தவழ் பேசுகின்ற மக்களும் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைக்கு அவருடைய காலப்பகுதியில் என்று நினைக்கிறேன் அவர் மாத்திரம் அதிகாரத்துக்கு கொண்டு வந்தால் மாத்திரம் போதாது அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் அதாவது இப்போ நான் இப்போ இபிடிபி எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து நட நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இபிடிபிக்கு கணிசமான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைக்குமாக இருந்தால் ஜனாதிபதி ராவிக்ரமசிங்ஹாவினுடைய வெற்றிக்கு பிறகு நாங்கள் வகு விரைவாக

அவர்களெல்லாம் ஒரு தோல்வியிருந்த கட்சிகளாகத்தான் தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து வரலாறு நிரூபித்து வந்திருக்கின்றது